ஒரு விமான நிறுவனம், ஒரு நாடு, ஒரு வரலாறு, ஒரு மக்கள் உணர்ச்சி எல்லாத்தையும் ஒரே பெயர் எடுத்துக்கொண்டு நடந்து கொண்டிருக்கிறது. அது ஏர் இந்தியா. இந்த பெயர் நமக்கு பயணத்தையே மட்டும் நினைவூட்டாது. இதில் குடும்பங்கள் இருக்கின்றன, கனவுகள் இருக்கின்றன, இழப்புகள் இருக்கின்றன, பாதுகாப்பு விவாதங்கள் இருக்கின்றன, நாட்டின் மரியாதையும் இருக்கிறது. இன்று நம்ம பேசப்போவது ஏர் இந்தியாவின் புதிய வளர்ச்சி அறிவிப்பை மட்டுமல்ல, இந்த பெயரின் பின்னால் நின்றிருக்கும் முழு உண்மை, வரலாறு, சோகங்கள், சோதனைகள், விசாரணைகள் அனைத்தையும் அமைதியாகவும் தீவிரமாகவும் பகுப்பாய்வு செய்வது. புதிய அறிவிப்பு, உலக அளவுக்கு இந்திய உணவை எடுத்து செல்லும் முயற்சி. சில நாட்களுக்கு முன்பு ஏர் இந்தியா ஒரு தகவலை அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டது. இனி சென்னை, மும்பை, டில்லி, கொல்கத்தா, ஹைதராபாத் போன்ற இந்திய நகரங்களிலிருந்து வெளிநாடுகளுக்கு புறப்படும் விமானங்களில் தென் மாநில உணவுகள், குறிப்பாக தமிழ் உணவு இலவசமாக வழங்கப்படும். பொடி இட்லி, முந்திரி உப்மா, மைசூர் மசால் தோசை, கிச்சடி, பரோட்டா, சாம்பார், தேச சட்னி, புதினா சட்னி. தமிழர்களுக்காக மட்டுமல்ல, உலகத்துக்கும் இந்திய சுவையை அறிமுகப்படுத்தும் ஒரு முன்னேற்றமான முயற்சி. நாடாளுமன்ற விவாதம் இல்லை, அரசியல் சத்தம் இல்லை, காலதாமதம் இல்லாமல் ஒரு நிறுவனம் மக்கள் உணர்ச்சியை நெருங்கி புரிந்து செயல்படுகிறது. இந்த செய்தி ஏர் இந்தியாவுக்கு ஒரு சோஷியல் இமேஜ் மேக்கோவர் அடுத்தபடி. அது நல்லது. ஆனா உண்மை இங்கேயே முடிவதில்லை. ஏனெனில் ஒரு நிறுவனத்தின் புதிய நல்ல செய்தியை புரிந்து கொள்ள வேண்டுமென்றால் அந்நிறுவனம் கடந்த காலத்தில் எதிர்கொண்ட கடின உண்மைகளையும் புரிந்து கொள்ள வேண்டியதே கட்டாயம். அதற்காகவே நம்ம பயணத்தை திருப்பி பார்க்கணும். வரலாற்றின் காயம், சோகமான விபத்துகள். ஏர் இந்தியா என்னும் பெயருக்கு பின்னால் பயணங்களும் வாழ்வும் மட்டுமில்லை, சில மரணங்களும் மிகுந்த சோகங்களும் மறக்க முடியாததாய் நிற்கின்றன. பல்வேறு ஆண்டுகளில் நடந்த விமான விபத்துகள் குடும்பங்களை உடைத்தன, கனவுகளை கிழித்தன, நாட்டின் பாதுகாப்பு அமைப்பை சோதித்தன. 2010, 2014, 2018, 2022, 2025 ஒவ்வொரு விபத்தும் காரணங்கள், மனித பிழைகள், வெதர், பாதுகாப்பு நடைமுறைகள், பல விசாரணைகளுக்கு உள்ளானது. ஒரு விபத்து நடந்ததும் முதல் சில நாட்கள் பெரிய செய்தி, சில நாட்களுக்கு பிறகு மறைந்து போகும் செய்தி. ஆனால் அந்த விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு அது நிகழ்ச்சி அல்ல, அது வாழ்நாள் துயரம். எத்தனை இழப்பீடுகள் கொடுத்தாலும், எத்தனை விசாரணை அறிக்கைகள் எழுதப்பட்டாலும் மனம் போகுதா? அந்த கேள்விக்கான பதில் நேரத்துக்குத்தான் தெரியும்.
ஆனா ஒவ்வொரு விபத்தும் ஏர் இந்தியாக்கு நீங்கள் இன்னும் மேம்பட வேண்டிய கட்டாயம் இருக்கிறது என்று சொல்லிக்கொண்டே இருந்தது. விமான சேவை ரத்து, தாமதம், மக்களின் கோபம். விபத்துகள் நடந்த பிறகு ஏர் இந்தியா பல வலுவான பாதுகாப்பு மாற்றங்களை கொண்டு வர ஆரம்பித்தது. அதன் பக்க விளைவு ஃப்ளைட் கேன்சலேஷன்ஸ் அண்ட் டிலேஸ். பாதுகாப்பு பரிசோதனை முழுமையா செய்ய வேண்டும் என்ற நோக்கம் நல்லது. ஆனா பயணிகளின் வாழ்க்கை பிழைப்பு, வேலை, மருத்துவ அவசரம், கல்வி இவையெல்லாம் தாமதங்களை தாங்கிக் கொள்ளாது. ஒரு விமானம் ரத்தா, அது வெறும் பயணம் ரத்தாகிறது என்று மட்டுமில்லை. ஒரு குடும்பத் திட்டம் மாற்றப்படுகிறது, ஒரு திருமணம் மாறுகிறது, ஒரு மருத்துவ நேரம் மிஸ் ஆகிறது, ஒரு வேலை இன்டர்வியூ நஷ்டமடைகிறது. அதனால ஏர் இந்தியா சேஃபா இருக்கணும் என்பதும் பயணிகள் காத்திருக்க முடியாது என்பதும் இரண்டும் ஒரே நேரத்தில் உண்மையாகத்தான் இருக்கின்றன. உரிமையாளர்கள், நிறுவனத்தின் மாற்றம். பல வருடங்கள் அரசின் கட்டுப்பாட்டில் இருந்து வந்த ஏர் இந்தியா சில காலம் முன்பு டாடா நிறுவனத்திற்கு மாற்றப்பட்டது. அது ஒரு வர்த்தக ஒப்பந்தம் மட்டுமல்ல, ஒரு நேசிய உணர்ச்சியின் மாற்றமும் கூட. ஏர் இந்தியா ஜஸ்ட் ஒரு ஏர்லைன் இல்லை, ஒரு நேசிய அடையாளம். அது போன்ற பெயர் தனியார்மாக்கப்பட்டது வேதனை கொண்ட முடிவு. ஆனா மற்ற வழிகள் இல்லை என்ற உண்மையும் இருந்தது. டாடா டேக் ஓவர் ஆன பிறகு அரசு சப்சிடி மென்டாலிட்டி குறைந்தது, கார்ப்பரேட் எஃபிஷியன்சி ஆரம்பித்தது, பிராண்ட் இமேஜ் மேம்படுத்துவதற்கான திட்டங்கள் வந்தது. புதிய விமான உருவாக்கங்கள், பாதுகாப்பு தொழில்நுட்ப மாற்றங்கள் தொடங்கின. புதிய ஏர் இந்தியா பழைய ஏர் இந்தியாவை மாற்ற ஆரம்பித்தது. அது நல்ல விஷயம். ஆனா மக்களின் நம்பிக்கை ஒரே அனௌன்ஸ்மெண்ட்னால வராது, அது உண்மையான மாற்றத்தினால் தான் வரும். இப்போதைய முன்னேற்றம், புதிய பாதுகாப்பு, புதிய தொழில்நுட்பம். சில வருடங்களில் ஏர் இந்தியா பல மாற்றங்களை அறிவித்துள்ளது. புதிய விமானங்கள், புதிய பாதுகாப்பு ட்ரில், விமானி சோர்வு கண்காணிப்பு, சென்சார் அடிப்படையான பராமரிப்பு, மென்பொருள் அடிப்படையான முடிவெடுத்தல், பயணிகள் கணக்கெடுப்பு அனாலிசிஸ், விமான சேவை தரவரிசை அமைப்பு. இவையெல்லாம் ஒரு நிறுவனத்தின் உள்ள மாற்றத்தை காட்டும் அறிகுறிகள். அதுக்கு பக்கமா புதிய முயற்சிகள். தென்னிந்திய உணவு, ஜப்பானிய உணவு, ஐரோப்பிய உணவு வகைகள், பிரீமியம் சிக்கனம், சிறந்த இருக்கை தரம், சாமான்களை கண்காணிக்கும் பயன்பாடு, வாடிக்கையாளர் பராமரிப்பு, விரைவான பதில் திட்டம். ஏர் இந்தியா ஆரோக்கியமான, பாதுகாப்பான, மக்கள் நம்பிக்கை கொண்ட ஏர்லைனாக மாறிக்கொண்டிருக்கிறது. நிதர்சன கேள்வி: ஏர் இந்தியா உண்மையில் எப்படி இருக்கிறது? இது ஒரு வரி கேள்வி அல்ல. ஏர் இந்தியா நல்ல செய்திகளும் கடின உண்மைகளும் இரண்டும் ஒரே நேரத்தில் உண்மையாக உள்ள ஏர்லைன். இது ஒரு பெர்ஃபெக்ட் ஏர்லைன் இல்லை, அது பெரிய முன்னேற்றம் பயணம் நடந்து கொண்டிருக்கும் ஏர்லைன்.
தமிழ் உணவு ஃப்ளைட்ஸில் வருது, அது நல்லது. ஆனா பாதுகாப்பு ஃபர்ஸ்ட், அது இன்னும் முக்கியமானது. விமானம் டேக் ஆஃப் ஆகும் முன் பயணிகளின் மனசு அமைதிதான் தேவை. அதற்காக பாதுகாப்பு, நேரம், தரம், விலை அனைத்தும் சமநிலையில் நிற்க வேண்டும். மக்கள் வாழ்வும் விமானமும் இணைந்திருக்கும் உண்மைகள். ஒவ்வொரு விமானமும் ஒரு மெஷின் அல்ல, அதில் உயிர்கள் நிறைந்திருக்கின்றன. ஒரு பயணம், கணவன் மனைவி சந்திப்பு, ஒருவரின் குழந்தை பிறந்ததை பார்க்க, அடுத்த நாட்டில் வேலை, வீடு வாங்க, புதிய வாழ்க்கை ஆரம்பிக்க, மருத்துவ சிகிச்சைக்கு போக, ஒவ்வொரு பயணத்துக்கும் ஒரு கதை இருக்கிறது. அந்த உணர்ச்சியை பாதுகாக்கும் பொறுப்பே ஏர் இந்தியா போன்ற ஏர்லைன்களின் உண்மையான கடமை. எதிர்கால நம்பிக்கை, சோகத்தை மாற்றும் பயணம். இன்று ஏர் இந்தியாவில் மாற்றம் நடக்கிறது. ஆமாம், அது இன்னும் முழுமையான ஏர்லைன் இல்லை. ஆனால் அது முயற்சி செய்கிறது. பாதுகாப்பு மேம்பாடு, வசதி மேம்பாடு, உணவு மேம்பாடு, பயனர் எதிர்பார்ப்பு புரிதல், தொழில்நுட்ப மேம்பாடு, இவையெல்லாம் ஒரு ஏர்லைன் விழுந்த இடத்திலிருந்தும் எழுந்து நிற்கும் குறியீடுகள். நாம் விமர்சனம் செய்யலாம், நாம் கண்காணிக்கலாம், ஆனால் நம்பிக்கை கொள்ள வேண்டும் என்ற உண்மை மறையாது.
ஏனெனில் இந்த நாட்டுக்கு ஒரு நம்பிக்கையான தேசிய ஏர்லைன் தேவை. நமக்கு பாதுகாப்பான பயணம் தேவை. நமக்கு தரமான சேவை தேவை. நாளை ஏர் இந்தியா உண்மையிலேயே உலகத்துக்கு இந்தியாவின் தரத்தை காட்டும் ஏர்லைனாக மாறினால் அது பயணிகளின் வெற்றி மட்டுமல்ல, இந்தியாவின் வெற்றியும் தான் ஆகும். அன்புள்ள பார்வையாளர்களே, ஏர் இந்தியா பற்றிய இந்த பயணம் ஒரு விமான நிறுவனம் பற்றிய கதை அல்ல, ஒரு நாட்டின் நம்பிக்கை பற்றிய கதை. இருண்ட காலங்கள் இருந்தன, சோகங்கள் இருந்தன, பரபரப்புகள் இருந்தன. ஆனா இன்று மாற்றம் நடக்கிறது. வீழ்ச்சி அல்ல, வளர்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. அந்த மாற்றம் முழுமையாவதும் சில மாதங்கள் வேண்டாம், சில ஆண்டுகள் வேண்டுமோ. ஆனா இதயத்தில் நம்பிக்கை இருந்தால் ஒரு விமானமும் ஒரு நாடும் ஒரு எதிர்காலமும் மீண்டும் உயர முடியும். நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்க கருத்தை சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மோட இருங்க. ஒரு லைக் பண்ணுங்க. நம்ம மீண்டும் சந்திக்கிறோம் அடுத்த வீடியோல. நன்றி.
Like and subscribe.